மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டே தான் இருக்கும். இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் வந்து காலையில் ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் யாருக்குமே நான் கெடுதலோ கஷ்டத்தை நான் வந்து கொடுத்தது கிடையாது, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தினமும் புலம்பக்கூடிய நபர்களாக வந்து மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து இருக்காங்க. சுழற்சி முறையில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இவங்க வந்து பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இவங்களுக்கு வந்து இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் கடந்த விஷயத்தை விடுங்க, இனிமேல் வரக்கூடிய காலங்களில் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல் மாற்றமே வந்து இவங்க வந்து நிறைய இடத்துல வந்து அவமானப்படுத்தியிருப்பாங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில வெற்றி பெற போறாங்க. ஒரு வீட்டில் வந்து மிதுன ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீடு வந்து கஷ்டத்தையும் மொத்தத்தையுமே வந்து அவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. இனிமேல் வந்து மிதுன ராசிக்காரங்க எதிர்த்தவங்களுக்கு இனிமேல் வந்து அழிவு காலம்தான். யமனையே எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிதுன ராசிக்காரங்கிட்ட இருக்கு. எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார உதவி செய்கிறவங்க. பால் வந்து எவ்வளோ தூய்மையாக இருக்கோ அதை விட தூய்மையானவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலுமே கடுகு அளவு கூட துரோகம் வந்து யாருக்குமே நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு இனி விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி உங்களைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். அதுவரை அது அதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இனி நீங்கள் நினச்சி பார்க்காத உயரத்துக்கு நீங்கள் வந்து போக போகிறீங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பராசிக்கு வந்து வர இருக்கிறார். சனி பகவான் மூலம் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு ஆபத்துங்கிறது இருக்காது. வளர்ச்சி வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு முதல் உங்களுக்கு கூடிக்கிட்டே தான் இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு வந்து இருக்க அதிகமாக வந்து கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சங்கடங்கள் நீங்கும், குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையும். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத நீங்கள் வந்து கேட்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல உயர்வை வந்து அடைவீங்க. உடல்நிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து மருத்துவத்தால் விலக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் உங்களுக்கு இந்த ஆண்டு மேம்படும்.
குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் வந்து நீங்கி தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து உங்களுக்கு மீண்டும் வந்து ஒரு வளமாக மாறக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து இருக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் எண்ணி பார்க்கும்போது மிதுனராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க மிதுனராசிக்கு மட்டும்தான் வந்து கஷ்டங்கிறது இருக்குதா, ஏன் மற்ற ராசிக்காரங்களுக்கு கஷ்டம் கிடையாதா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருந்துச்சு. மிதுனராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் காட்டினாலும் ஆனால் வந்து இவங்க மேலே யாருமே வந்து அதை திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் வந்து கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்வதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ராசிக்காரங்களை விட மிதுன ராசிக்காரங்க வந்து ஒரு படி ஜாஸ்தியாகவே இருப்பாங்க. தன்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு எட்டு ரூபாய் வந்து மற்றவங்களுக்காக செலவு செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த அன்னைக்கு நைட்டு தூக்கமே வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நாலு கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை நிலை வந்து முன்னேற்றத்திற்கு வரப்போகுது. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கைக்கு வந்தது தங்கி இருக்காது, நல்லது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடு சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணமாக இருந்த அந்த மூன்றாவது நபர் அந்த மூன்றாவது நபர் மட்டும் நீங்கள் வந்து தலையிடாமல் இருந்துக்குங்க. ஒவ்வொரு ஃபேமிலி குடும்பத்து விஷயத்திலுமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூன்றாவது நபர்னால தான் வந்து நிறைய குடும்பங்களை வந்து சண்டை சச்சரவு இந்த மாதிரி போன்ற விஷயங்கள் எல்லாமே வருது. அந்த மூன்றாவது நபர் மட்டும் உங்களுடைய குடும்ப விஷயத்தை வந்து நீங்கள் வந்து தலையிடாமல் வச்சுக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப ரகசியங்கள் யாருமே வந்து உங்களுடைய நண்பர்களோ உங்களோட உறவினர்களிடமோ எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் உங்களுடைய பர்சனல் எதையுமே வந்து நீங்கள் வந்து வெளியே வந்து சொல்லாதீங்க. ஏன்னா கண் திருஷ்டி வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கிறதுனால இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கிறான், ஏன் இவன் மட்டும் நம்ம நம்ம கஷ்டப்படுறோம், இவன் நல்லா இருக்கிறானே அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து பொறாமைப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் வந்து உங்கள் கூட இருக்கிறதுனால உங்களுடைய பர்சனல் உங்களுடைய பணம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க, இந்த மாதிரி பொருளாதார ரீதியாக எதையுமே வந்து யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. எதாக இருந்தாலும் உங்கள் ஃபேமிலியோட அப்பா அம்மா ஒய்ஃப் இவங்களோட மட்டுமே வச்சுக்கோங்க. தேவையில்லாத மூன்றாவது நபர்கிட்ட போகும்போது அது வேற மாதிரி கன்வெர்ட் ஆகி நிறைய பிரச்சனைகளையும் பாதிப்பையும் கண்டிப்பாக அது கொண்டு வரும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து மற்ற நபர்களுடைய பர்சனல் விஷயங்களை தலையிடாமல் இருந்துக்குங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெட்டரு. நான் வந்து அவன் ஃப்ரெண்டு, நான் அவனுக்காக என்ன வேணால் பண்ணுவேன், அவன் லைஃப்பில் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து தேவையில்லாத வாண்டடாக நீங்கள் உள்ளே போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா கடைசியில் அது உங்களுடைய வாழ்க்கையே வந்து அது வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய நிலைமை வந்து கொண்டு வந்து விட்டுரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து யார் பர்சனல் நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் பர்சனல் யாருமே தலையிட விடாதீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு க கவலையோடவே நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆண்டு வந்து மூன்று பயிற்சிகள் நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பயிற்சி, இரண்டாவதாக சனி பயிற்சி, மூன்றாவதாக வந்து ராகு கேது பயிற்சி. இந்த மூன்று கிரகங்கள் தான் வந்து இந்த ஆண்டினுடைய வருட கிரகங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முதலாவதாக மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்கிறது. இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்குது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலிருந்து ரிஷப வீட்டுக்கு போகிறார். மே பதினான்காம் தேதி வரை உங்களுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டம் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டு விதமாக பிரிக்கலாம். மே மாதத்திற்கு முன்பாகவும் மே மாதத்திற்கு பின்பாகவும். மே மாதத்திற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய வாழ்வியல் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக வந்து கொண்டு வரப்போகுது. குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்காரு. திருமணமாகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் வந்து திருமண நிலையை வந்து ஏற்படுத்தி தருவார் குரு பகவான். அனு அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்தவர் தான் வந்து இந்த மிதுனராசிக்காரங்க. இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு மனதைரியம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வந்து இருக்க போகுது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் வந்து எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை வந்து கடந்து வந்திருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகிறது. உங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் இருக்கார். பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்கள்னு ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து மே மிதுன ராசிக்காரங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கெட்ட நண்பர்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள் இவைகள் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக வந்து அமைய அதிக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் வந்து இந்த குடிக்க அடிமையாகி இருக்கிறாங்க. அது அதனால பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பொருளாதாரத்தில் ரொம்ப வந்து பின்தங்கி இருக்கிறதுனால வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்கிறத அடிக்க அடைய முடியாமல் இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களால வந்து பாதிப்படைகிறது யார் அப்படின்னா இவங்களுடைய குழந்தைகள், இவங்களுடைய மனைவி, அதுக்கப்புறம் வந்து பெற்றோர்கள். இவங்கெல்லாம் இவங்க இவங்க இவரை நம்பி தான் வந்து ஃபேமிலி இருக்குது அப்படிங்கிற நிலைமையில வந்து இந்த மாதிரி தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும்போது அந்த ஃபேமிலியுடைய அந்த ஃபேமிலியோட நெருக்கடியாக நிற்க வேண்டிய நிலைமை வந்து கடைசிக்கு வந்து தள்ளப்படுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா அது நீங்கள் இன்றே வந்து கண்டிப்பாக நீங்கள் கைவிட்டாகணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கடந்த ஆண்டுகளில் எவ்வளோ மிகமான ஒரு மோசமான ஆண்டாக இருந்ததோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் இருக்கும். நீங்கள் பண்ணுறதப்பெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த ஒரு மாற்றமும் எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு கடைசியில் நீங்கள் வந்து புலம்பக்கூடிய நிலைமையில் வந்து கொண்டு வந்து விட்டுரும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீய பழக்க வழக்கங்கள், வீண் த விரைய செலவு இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மற்ற ராசிக்காரங்களை விட மிதுன ராசிக்காரங்க ஓஹோன்னு வாழ்ந்தாங்க அப்படின்னு பெயர் சொல்கிற மாதிரி வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக வந்து அமைய போகுதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் நிறைய இழப்புகளை வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போயிருப்பீங்க, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, திருமண வரனே பார்த்தீங்கன்னா வந்து கடைசி வரைக்கும் அமையிற மாதிரி போகும், திடீர்னு யாராவது உள்ள போந்து கெடுத்து விட்டுருவாங்க, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து கடந்த ஆண்டுகளில் வந்து இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் வந்து கடந்து வந்து வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமையப்போகுது. மிதுனராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசின்னு சொல்லுவாங்க. எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து இருக்கவே சுத்தமாக இருக்காது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. என்ன ஆனாலும் சரி இறங்கி வந்து ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தோடு இருக்கிறவங்க தான் வந்து மிதுனராசிக்காரங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நடந்த வச்சு சொல்லணும்னா எங்களுக்கு வந்து வாழவே பிடிக்கலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் வந்து மிதுனராசிக்காரங்க இருக்காங்க. இது வந்து ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் நிறைய கஷ்ட துன்பங்களை வந்து பட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அதனால் வந்து அதனுடைய விரக்தியில் வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் எவ்வளோ எஃபெக்ட் போட்டு உழைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு வந்து இருக்குது.